ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் எனக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். வீட்டில் எல்லாருமே ஸ்ருதி சொன்ன ட்ரூ ஆர் டேர் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஸ்ருதி ரவி கிட்ட அவரோட பாஸ்ட் லைஃப் பற்றி கேட்குறாங்க, யாரையாவது லவ் பண்ணியிருக்கீங்களான்னு. ரவி வந்து ஸ்கூலில் ஒரு பொண்ணுக்கிட்ட க்ரஷ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி மனோஜை கேட்க அவர் டேர்னு சொல்கிறாரு. உடனே பத்து புஷ்அப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் ஸ்ருதி இது வரைக்கும் நீ வீட்டில் மறைச்ச ஏதாவது ஒரு உண்மையை சொல்லுன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்ல வர உண்மையை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. அண்ணாமலை சார், அம்மா நீ எந்த உண்மையும் சொல்ல வேணாம், நீ எல்லா உண்மையும் மனசுலேயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஃபைனலாக கேம் முத்துக்கிட்ட போகுது. அப்போ உன் மனசில் இருக்கிற உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து இதே மாதிரி ஒரு பொங்கலில் தான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை கொண்டாந்து இங்கே விட்டாங்க, ஏன் விட்டாங்கன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மாவை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் அம்மா தான் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. ஸ்கூலில் நான் கீழே விழுந்தப்போ ஓடி வந்து தூக்கிக்கிட்டாங்க. ஒரு பையன் என்னை அடிச்சுட்டான், அந்த பையன்கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை ஒரு மாதிரியாக பார்க்குறாரு. விஜயாவும் ஒரு மாதிரி கில்ட்டியாக முத்துவை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் முத்து மனோஜை பார்த்துக்கிட்டு பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக மனசில் இருந்த உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜயா, அண்ணாமலை, மனோஜ் எல்லாமே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக முத்துவை பார்க்குறாங்க. அண்ணாமலை சார் இருமிக்கிட்டே நெஞ்சு வலிக்கிற மாதிரி முத்துவை பார்த்து கை காமிச்சு வேண்டான்னு சொல்கிறாரு. அதோட முத்து அழுதுட்டு அந்த இடத்த விட்டு ஏஞ்சி போயிடுறாங்க. இந்த சீரியல் ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஃபஸ்ட் எபிசோட்லேயே முத்து சின்ன வயசில் ஜெயிலுக்கு போனதாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்பவும் அவர் இதே தான் சொல்லுவார், நான் செய்யாத ஒரு தப்புக்கு தான் நான் ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னு. மனோஜ் செஞ்ச ஏதோ ஒரு தப்பு தான் முத்து மேலே விழுந்திருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது அண்ணாமலை சார், பாரு முத்து சொன்னது எல்லாமே போய் அவன் மனசில் இருந்த கற்பனை அம்மாவை பற்றி தான் பேசிட்டு போகிறான் அப்படின்னு விஜயாட்ட ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. விஜயா அவன் ஏதோ உளறிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் முத்துவும் மீனாவும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. மீனா வந்து முத்து கேட்குறாங்க, ரொம்ப இன்றைக்கி ஃபீல் பண்ணி பேசிட்டீங்களே, ஏதோ ஒரு உண்மையை சொல்ல வந்தீங்க, என்ன சொல்ல வந்தீங்க கேட்குறாங்க. முத்து அதுக்கு மழுப்பிடுறாரு. முத்து சொல்கிறாரு, சின்ன வயசுலேருந்தே அம்மா பாசத்துக்கு எங்கே இருக்கேன், என்ன தான் அப்பா பாட்டி என் கூட இருந்தாலும் அம்மா கூட இருந்தால் அந்த பாசம் கிடைக்காது, ரொம்ப கொடுமை, நான் என்ன பாவம் பண்ணேன் தெரியல அப்படின்ட்டு சொல்லிட்டு அழுதுட்டு ஃபீல் பண்ணுறாரு. மீனா அதுக்கு உங்களுக்கு அம்மாவாகவும் ஃப்ரெண்டாகவும் எல்லாமாவும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்த சீனில் எல்லாருமே கிராமத்துலேருந்து திரும்பி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. வந்தவொடனே மீனா கிட்ட முத்து, நான் கடை சீக்கிரம் திறக்கணும் மீனா, எல்லாரும் கால் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு விஜய் எப்போ மாதிரி இது பெரிய மால், இதை திறக்க போகிறோன்னு எல்லாருக்கிட்டையும் போய் நோட்டீஸ் ஒட்டி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கிண்டல் பண்ணுறாங்க. அண்ணாமலை எப்போ மாதிரி விஜயாவை திட்டுறாரு. இதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சு போயிடுச்சு. முத்து அப்படி என்ன ரகசியத்தை மறைக்கிறாரு, மனோஜ் அப்படி சின்ன வயசில் என்ன தப்பு பண்ணி முத்து மேலே பழி விழுந்துச்சு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாடா, பாய்.